மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட புதுவை மக்களுக்கு உடனடியாக மத்திய அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று vaniya munnetra iyakam வலியுறுத்தியுள்ளது. புதுச்சேரி தேங்காய்திட்டு வன்னிய முன்னேற்ற இயக்க தலைவர் லிங்கசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரியில் 40 ஆண்டுகள் கழித்து வரலாறு காணாத கனமழை பெய்து வருகிறது. இதனால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வியாபாரிகள், தொழிலாளர்கள், ஒட்டுமொத்த புதுவை மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக அடித்தட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மத்திய அரசு உடனடியாக புதுவைக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். புதுவை மாநிலத்திற்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் எனவே மத்திய அரசு உடனடியாக புதுவைக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். பாகூர் தொகுதி குருவிநத்தம், வில்லியனூர், மணவெளி உள்ளிட்ட தொகுதி மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து சேதம் ஏற்பட்டுள்ளது. 60,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் நிவாரண உதவியை புதுவை அரசுக்கு வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.